ஒளி ஊடுருவும் தன்மையை இப்போ நம்ம ஒரு சிறிய பரிசோதனை மூலமாக தெரிஞ்சுக்க போகிறோம். மூணு கண்ணாடி கிளாஸில் சுத்தமான தண்ணியை எடுத்துக்கோங்க. இதில் பின்னாடி இருக்க ஆப்ஜெக்ட் கிளியராக தெரியுறத இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இப்போ நான் ரெண்டாவது கிளாஸில் மூணு சொட்டு பால் சேர்க்குறேன். இப்போ நீங்கள் பின்னாடி உள்ள ஆப்ஜெக்ட் மங்கலாக தெரியறத பார்க்குறீங்க. இப்போ நம்ம தேர்ட் கிளாஸில் சம் டஸ்ட் ஆட் பண்ணுறோம். இப்போது பின்னாடி உள்ள ஆப்ஜெக்ட் சுத்தமாக தெரியல. இவ்வாறு ஒளிபுகும் தன்மையை இந்த பரிசோதனை மூலமாக தெரிஞ்சுக்கிட்டோம்.